மகிழ்விழி, ஆ நீங்கள் எடுக்குங்க. ஈரெழுத்து சொற்கள் ஏதாவது ரெண்டு எழுத்து அடிக்கிட்டு சொல்லுங்கள். எது வேணாலும், ஏதாவது ஒன்றுமா? ஓகே, எது வேணாலும் ஓகே. ஆ ம் விஏ வைமா, பரவாயில்ல, விஏ வை பக்கத்தில். ம் சரி சொல்லுங்கள். எது வேணாலும் இருக்கலாம். ஆ சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னது அது? சொல்லுமா, அது என்னது? கல். க இல் கல். Very good. Next நீங்கள், நீ போ தம்பி. எது வேணாலும், எது வேணாலும், எது வேணாலும் தம்பி, எந்த எழுத்து வேணாலும் இது பண்ணலாம். மீனிங் பொருள் தான் வரணும்னு கிடையாது, எது வேணாலும் பண்ணலாம். ம் சொல்லு.
சேவல்.
ஓகே, சேவல். நீங்கள் வைங்க. பொருள் வரணும்னு வேணாம், எழுத்து தான் முக்கியம். எது வேணாலும் வைக்கலாம் பாப்பா. ம் இன்னொரு எழுத்து வைங்க. ம் வைங்க. ஆ சொல்லு பார்க்கலாம், அதை படி. ஆ ஆ
இ இல் மிவில்.
மிவில். Very good, super super. Clap பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. எந்த எழுத்து வேணாலும் இருக்கலாம், ஓகேவா? ஆ நீங்கள் எடுத்து வைங்க. அடுத்து மூணு எழுத்து வை. மூணு எழுத்து வை, எந்த இது வேணாலும் இருக்கலாம். ம் சொல்லு மோகித், என்ன அடிக்கிருக்க? வெரி குட். மா நீ நான் நாலு எழுத்து அடுக்குமா. எந்த எழுத்து வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் மாற்றி மாற்றி வைக்கலாம். பொருள் வரணும்னு வேணாம். தம்பி விடுங்க, அவங்க அடுக்குவாங்க. ம் எது வேணாலும் கையில் கிடைக்கிறது வைங்கம்மா. அடுத்து போ மோ அதெல்லாம் இருக்கே, நிறைய இருக்குது பாரு, அந்த இதில் வைங்க. ஆ இன்னொரு வேர்டு வைங்க, இன்னொரு லெட்டர் வைங்க. சொல்லு பார்க்கலாம். படி படி பரவாயில்ல. ம் ஆ கம்போர். வெரி குட், கம்போர். Very good. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Very good, super. நீ எடுக்குப்பா. ஆ போதும். ஆ நாலு எழுத்து, நாலு எழுத்து வச்சு இப்போ ஒரு சொற்கள் உருவாக்கணும். எந்த இது வேணாலும் வைக்கலாம், எது எது வேணாலும் வைக்கலாம். ஓகே, படி பார்க்கலாம். ம் போ கிடையாது, போ. ஆ ஆ ஆ சரி சொல்லு. ஆ வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அலப்பி clap hand. Very good, super. Okay, நல்லா பண்ணுறீங்க. Very good, well done.